ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஐம்பொன் செயின்ஸ் எல்லாம் நம்ம இப்படி தான் வந்து ரெடி பண்ணுறோங்க. ஸோ பிஃபோர் the polish இப்படி தான் வந்து இருக்கும் செயின்ஸ் எல்லாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் பாலிஷ் வந்து கொடுப்போம். ஐம்பொன் பாலிஷ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து டூ கிராம் வரைக்குமே வந்து கோல்ட் பாலிஷ் வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட்ஸை பொறுத்து நம்ம வந்து கோல்டு ஏற்றி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் கோல்டுலேருந்து ரெண்டு கிராம் வரைக்குமே நம்ம ஏற்றி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் எந்த மாடல் சொன்னாலுமே நம்ம வந்து கஸ்டமைஸாக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்க மாடல் கேட்டிங்கனாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ செயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு டூ வீக்ஸாக கொடுத்த செயின்ஸ் எல்லாமே இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த அந்த ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது நம்ம எல்லா ஒர்க்கும் முடித்து கோல்டு பாலிஷ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா ரெடி டு டெஸ்பேச் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு ஜுவல்லரி. ஸோ ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. அதே மாதிரி டெய்லி யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம கோல்டு பாலிஷ் போட்டிருக்கோம்ல, அதனால வந்து நீங்கள் டெய்லி யூசேஜ்க்கு தாராளமாக கோல்டு மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு கழுத்து இச்சிங் ஆகுறது, பிளாக் ஆகுறது எந்த பிரச்சனையும் வராது. ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆர்டருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.